அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் இரநூத்தி இருபத்தி மூணு மூன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த இரநூத்தி இருபத்தி மூன்று நாட்களாகவும் இவர்கள் சண்டையிடுவதே மிகப்பெரியதொரு அதிசயம். இதில் இவர்களுடைய மகத்தான சாதனை என சொல்லுகின்ற போது நாம் தனியான ஒரு பிரார்த்தனையை செய்ய வேண்டும். உலகம் முழுவதும் உள்ள பல்கலைக்கழக மாணவர்களுக்கு எதற்கு முன்னாலும் போவதற்குள்ளால் அதற்கு ஒரு முக்கியமான இடத்தை தர வேண்டும் என்பதற்காக முதலில் அதை பற்றி இந்த செய்திகளை தருகிறோம். ஏனென்று சொன்னால் இப்பொழுது அவர்களுடைய தியாகம் மிகவும் அதிகமாக போய்விட்டது. கொலம்பியா பல்கலைக்கழகத்திலும் கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்திலும் பாலஸ்தீன மக்களுடைய கொடுமைகளையும் அதனை ஆதரித்து தங்களுடைய ஒற்றுமையும் ஒருமைப்பாட்டையும் காட்டுகின்ற கல்லூரி மாணவர்களையும் ஆதரித்து பேசிய, இஸ்ரேலை கண்டித்து காசாவிலுள்ள மக்களையே பொறுமையை பாராட்டி காலி மா மாணவர்களுடைய அந்த உணர்வையும் பாராட்டி பேசிய பேராசிரியர்கள் ரெண்டு பேர் வேலையை விட்டு நீக்கப்பட்டிருக்கிறார்கள். மாணவர்கள் தங்களுடைய தங்களுக்கு தரப்பட்ட இதே கொலம்பியா யூனிவர்சிட்டியில் தங்களுக்கு தரப்பட்ட டிகிரிகளை கிழித்தார்கள் என்பதை நேற்று சொன்னேன். அது அவர்கள் அவர்களுடைய எதிர்காலத்தை கிழித்திருக்கிறார்கள். ஃபார் எ ரைட் காஸ் என்று சொல்லுகிறார்கள். ஒரு நியாயமான லட்சியத்திற்காகத்தான் நாங்கள் இதை இழக்கிறோம் என்று பதட்டப்படாமல் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து பல்கலைக்கழகங்களில் நேற்று ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஒருவர் இன்னொருவரை வேலை இழக்க செய்திருக்கிறார்கள். நேற்றே ஹார்வர்டு யூனிவர்சிட்டியோடு ஒரு ஒப்பந்தத்தை போட்டுக்கொண்டார்கள் மாணவர்களோடு, நாங்கள் டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுகிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகும் ஒருவரை வேலையிலிருந்து நீக்கியிருக்கிறார்கள். கொலம்பியாவில் உள்ள மாணவர்கள் அல்ல, அங்கே உள்ள ப்ரொஃபஸர்ஸ் பேராசிரியர்களெல்லாம் சேர்ந்து அதனுடைய வைஸ் சான்சலர் பதவியில் இருக்கக்கூடிய அங்கே பிரசிடென்ட் என்று சொல்கிறார்கள், அவருக்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். அறுபத்தைந்து பர்சன்ட் அறுபத்தைந்து சதவீதம் அவருக்கு அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாகவும் அவரை பதவி விலக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் மாணவர்கள் மீது கெடுபிடிகளை கட்டவிழ்த்து விடுகிறார். அநியாயங்களையும் இனப்படுகொலையும் செய்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலை அவர் இன்னும் கண்டிக்கவும் இல்லை, கண்டுகொள்ளவும் இல்லை என்பதாக அந்த மாணவர்கள், அந்த பேராசிரியர்கள் மாணவர்களோடு சேர்ந்து தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அந்த தீர்மானத்துக்கு இருபத்தொன்பது விழுக்காடுகள் மட்டுமே ஆதரவு கிடைத்திருக்கிறது. ஒரு ஆறு சதவீதத்தினர் அந்த ஓட்டு போடுவதில் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்கிறார்கள். அதே போல் நேற்று கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் அது ஒரு போர்க்களமாகவே தெரிகிறது. கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தில் ஒரு ஆயிரம் மாணவர்கள் கலந்திருந்தால் ஒரு பத்தாயிரம் போலீஸ் அங்கே வந்து குழுமி இருக்கிறார்கள். போலீஸுக்கும் மாணவர்களுக்கு இடையே ஏற்பட்ட மோதலில் ஐந்து மாணவர்கள் இறந்திருக்கிறார்கள். இப்பொழுது உயிர் பலியும் அவர்கள் உயிரையும் தர தயாராகிவிட்டார்கள் பாலஸ்தீனிலே நடக்கின்ற அநியாயங்களுக்காக. இவையெல்லாம் பல்ல பல்வேறு விதமான ஆராய்ச்சிகளுக்கு உள்ளாக்கப்படுகிறது. அந்த ஆராய்ச்சிகளிலே இரண்டு விஷயங்களை குறிப்பிடுகின்றார்கள். மாணவர்கள் இந்த உலகின் முன்பும் இதற்கு பின்னால் வரப்போகின்ற வரலாற்றின் முன்பும் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி விட்டார்கள். இந்த உலகத்தின் எங்களுக்கு கண்ணுக்கு எட்டாத ஒரு ஒரு இடத்தில் இனப்படுகொலை நடந்து கொண்டிருந்த நேரத்தில், அப்பாவி பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக கொலை செய்யப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில், அதுவும் எங்களுடைய அமெரிக்காவினுடைய ஆயுதங்களோடு என்று, ஆனால் நாங்கள் சும்மா இருக்கவில்லை என்பதை அவர்கள் வரலாற்றின் முன்பும் எதிர்கால தலைமுறை முன்பும் நிரு நிரூபித்து விட்டார்கள். நிகழ்கால மக்களின் மனசாட்சிகளை தட்டி எழுப்பி விட்டார்கள் என்று அந்த ஆய்வு குறிப்பிடுகின்றது. இன்னொன்று என்னவென்று சொன்னால், அவர்கள் நீதிக்கு எதிராக அநீதிக்கு எதிராக எதிர்த்து நிற்பதுதான் மனிதனின் வாழ்க்கை என்று சொல்லிட்டு ஒரு விஷயத்தை படிக்கிறாங்க. இது உலகம் முழுவதும் ஒரு இஸ்லாமிய எழுச்சியை கொண்டு வதற்கு கொண்டு வருவதற்கு போதுமானது. அது என்னவென்று சொன்னால், அவர்கள் Islamic concept of standing against injustice, அதாவது இந்த போராளிகள் குழுக்கள் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் இவ்வளவு நஷ்டத்தையும் தாங்கி கொண்டு எப்படி அவர்கள் துணிவோடு ஒரு பெரிய ஒரு பெரிய அல்ல பல பெரிய வல்லரசுகளை உதவிக்கு அழைத்து கொண்டு வருகின்ற இஸ்ரேலோடு நிற்கிறார்கள். ஏன்னா நேற்றும் அமெரிக்கா அனுப்ப மாட்டேன்னு சொன்ன ஆயுதத்தை அனுப்பியிருக்கு. அப்போ இதை கான்ட்ரேடியோ உறுதிப்படுத்துது. அப்போ இவர்களிடத்தில் ஏதோ ஒரு உணவு இருக்கிறது என்பதை அந்த சைடில் படிக்க அந்த பக்கத்தில் படிக்க ஆரம்பிச்சிட்டார்கள். இந்த Islamic concept of standing against injustice, Islam என்ன சொல்லுது அநீதிக்கு எதிராக. நேற்று ஒரு பெரிய விவாதம். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி, அதை ஹதீஸை நம்ம ரெஃபர் பண்ண முடியல. அநியாயத்துக்கு எதிரான போர் எப்பொழுது தொடங்கியது என்று சொன்னால் அது மக்கா மதி மக்காவிலும் மதீனாவிலும் தொடங்கியது. எப்போது முடியும் என்று கேட்டதற்கு அது கியாமத்து நாளில் தான் முடியும் என்று அந்த பேராசிரியர் பதில் சொல்கிறார். அவர் சொன்ன ஹதீஸை நாம் வெரிஃபை பண்ண முடியல. அப்போ இந்த concept of standing against injustice, நான் சொன்ன பேராசிரியர் வந்து முஸ்லீம் இல்லை, ஒரு இஸ்லாம் எப்படி அநீதிக்கு எதிராக நிற்க சொல்லுகிறது என்பதை படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அதன் பிறகு அதில் கலந்து கொண்ட ஒரு பேராசிரியர் சொல்லியிருக்கிறார், முஸ்லிம்களின் வாழ்க்கை என்பது த ஸ்ட்ரகிள் எகென்ஸ்ட் இன்ஜஸ்டிஸ். எல்லா முஸ்லிம்களும் கவனிக்கணும், முஸ்லிம்களின் வாழ்க்கை என்பது அநியாயத்துக்கு எதிராக இழந்து போராடுவதுதான். இந்த மாணவர்களுடைய போராட்டம் அதில் சிட்டின்ல டீச்சின் இல்லை இருந்து வரக்கூடிய மிகப்பெரிய உண்மைகள். என்னுடைய கணிப்பில் நான் நிறைய பேருடைய வாழ்க்கையை படித்தும் இருக்கிறேன், எழுதியும் இருக்கிறேன். இவர்கள் இனி காசாவை திரும்ப கட்டு கட்டுவதற்கும் இந்த பாலஸ்தீன மக்களுக்காக உழைப்பதற்காகவும் முழுமையாக தங்களை அர்த்து அர்ப்பணித்துக் கொள்வதில் இதில் பலர் வருவார்கள் என்று மட்டும் உண்மை. நேற்றே நத்தியான்ஹூக்கும், இது இனிமே யுத்த களத்தில் உள்ள செய்தி, நத்தியான்ஹூக்கும் அடுத்து அமெரிக்காவில் உள்ள ஒரு அதிகாரிக்கு இடையில் நடந்த, அது பெ பெரும்பாலும் பிளிங்கனாக இருக்கும், ஹோம் மினிஸ்டரு, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில் நடந்த ஒரு சம்பாஷணையை ஆடியோ போட்டு காட்டுறாங்க. அதில் நத்தியான்ஹு ஒரு விஷயத்தை சொல்லுகிறார். அது எல்லோ அது பெரிய அதிர்ச்சியாகவே செய்தியாகவே இருக்கிறது. நான் என்னுடைய பதவியை ராஜமனா ராஜினாமா செய்துவிட்டு போய்விடலாம், ஆனால் என்னோடு இருப்பவர்கள் என்னை சிறையிலே போட்டு விடுவார்கள். I don't want to die as a criminal in a jail but as the prime minister of Israel. இது ரொம்ப முக்கியமான வரிகள் இதெல்லாம். நான் வந்து கரப்ஷன், trust, breach of trust, நம்பிக்கை துரோகம், இவற்றில் இவற்றில் குற்றஞ்சாட்டப்பட்டு தண்டிக்கப்பட்டு இருக்கிறேன். இவற்றால் நான் ஒரு கிரிமினலாக, ஒரு குற்றம் சு நிரூபிக்கப்பட்ட தண்டனைக்குரிய ஒரு குற்றவாளியாக ஜெயிலில் இருப்பதை விரும்பவில்லை. நான் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய பிரதம அமைச்சராகவே மரணிக்க விரும்புகிறேன். அதோட இன்னொன்று என்னன்னா, அந்த கமெண்டேட்டர் சொல்றாரு, அவன் சொல்றான், நத்தியானுக்கு சொன்னதாக, அதாவது இந்த இராணுவ அமைச்சரகத்திலேயோ அல்லது இஸ்ரேல்லையோ எனக்கு நம்பிக்கையான ஒரு ஆள் இருந்தா நான் விட்டு விட்டு அவரிடத்தில் பிரைம் மினிஸ்டர் பதவியை கொடுத்து விட்டு ரிசைன் பண்ணிடுவேன். ஆனா எனக்கு நம்பிக்கையானவர்கள், நம்பிக்கையுரியவர்கள் யாருமே மொத்த இஸ்ரேலில் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்படியானால் அவர் தனி மனிதனாக தன்னுடைய எதிர்காலத்திற்காக இந்த படுகொலைகளை செய்து கொண்டிருக்கிறார் என்பது அங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு மிகப்பெரிய போர்க்களம், உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசாகிய ஜபாலியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இஸ்லாமிய போராளிகளுக்கும் நமது ஐக்கிய ஐக்கிய நாடுகள் சபையை சட்டை செய்யாத இஸ்ரேல், அதற்கு துணை போகும் அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன் என்று சொல்லக்கூடிய நாடுகள், இவை எல்லாம் எதிர்த்து நிற்கக்கூடிய ரஃபா போராளிகள், ஜபாலியா போராளிகள் நேற்றும் பயங்கரமான தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் பலர் காயம்பட்டிருக்கிறார்கள். திடீரென ஒரு செய்தியை இஸ்ரேலுடைய இஸ்ரேலுடைய மீடியா சொல்லுது, காசாவில் ஒரு சம்பவம், அது என்னவென்று சொன்னால் நம்மளுடைய, அதாவது இஸ்ரேலுடைய இராணுவத்தினுடைய ஆயுதங்களும் வெடிபொருட்களும் வைக்கப்பட்டிருந்த இடம் திடீரென தீப்பற்றி எரிந்து விட்டது. யார் தாக்கினா என்ன ஏதுன்னு தெரியல. இதுவும் ஒரு serious incident of security lapse. அது செக்யூரிட்டி லேப்ஸ்ன்னு சொல்லாங்க. எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம்னு பார்த்துக்கிடுங்க. அடுத்தால இன்னொன்று பாருங்க, காசாவில் எல்லா கட்டடத்தையும் இடிச்சிட்டானுவான். இடிபாடுகளுக்கு இடையில போய் ஒரு முப்பது பேர் உட்கார்ந்துருந்துருக்காங்க. யாரோ இஸ்ரேலிய இராணுவத்தினர் அவங்க உட்கார்ந்துருந்துருக்காங்க. அங்கே நம்ம இராணுவத்தினர் தான் இருக்கிறார்கள் என்று தெரியாமல் ஒரு டேங்கு அவங்க அந்த வீட்டை இடிச்சிட்டான். அதில் பத்தொன்பது பேர் கா காயம், பதினோரு பேர் மரணம். இதுவும் அங்கே சீரியஸ் இன்சிடென்ட் எங்க இஸ்ரேலில். நேற்று ஒரு செக்யூரிட்டி லேப்ஸ். இப்போ அவனாலே அவனை அடிச்சுக்கிட்டு சாவுறாங்கிறதான். இன்னொரு இதில் என்ன ஆகி போச்சுன்னு சொன்னால், ஒரு வீட்டை போய் கொளுத்திருக்கானோ, அங்கே இஸ்ரே அஞ்சு இஸ்ரேலிய இராணுவத்தினர் இருந்திருக்காங்க. அது செல்ஃப் இம்யூனைசேஷன் சொல்லாங்க, தற்கொலை செய்து கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மிகவும் கேவலமான ஒரு யுத்தத்தை அங்கே நடத்தி கொண்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம் என்னதான் இவனுக்கு அங்கே மிச்சம் இருக்கிறது என்று. அடுத்தால ஜபாலியால பதினஞ்சு ம மெர்காவா டேங்க் அடித்து உடைச்சிருக்காங்க. இந்த மெர்காவா டேங்கெல்லாம் ஏற்கனவே அடி வாங்கி பழுது பார்க்கப்பட்டு கொண்டு வந்தது. அதனால் அவங்க டார்கெட் பண்ணுற வரைக்கும் அது ஸ்டார்ட் ஆகலை. அதனால் க்ளீனாக டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்க. இதை யோதி ஆகர்நாத்துங்கிற பத்திரிகை இன்னொரு செய்தியை சொல்லுகிறது. அதாவது இஸ்ரேலுடைய டெல்லவீவில் ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஆஸ்பத்திரியும் ரொம்ப பிஸியாக இருக்கு. ஏன்னு சொன்னால் பிணங்களும் காயம்பட்டவர்களும் வந்துக்கிட்டே இருக்கிறார்கள் என்று அதை யோதி ஆகிர்நாத் மெத்த வருத்தத்தோடு இந்த பத்திரிகையினுடைய நீங்கள் பூர்வீகத்தை படித்தா ஆரம்ப காலத்தில் தியோடர் ஹெசில் இந்த பத்திரிகை வழியாகத்தான் சியோனிசத்தை வளர்த்தான் என்று இந்த இந்த பத்திரிகையை நிரூபித்தவர் இதற்காகவே எழுதி கடைசியில் இறந்தார். ஆனால் அவர் ஓரளவுக்கு இஸ்ரேல் வளர்ந்த நிலையை பார்த்துவிட்டு இறந்தார் என்று சொல்கிறார்கள். அதுல அந்த பத்திரிகை மிக வருத்தத்தோடு சொல்லுகிறது சொல்லுகிறது இப்படி கா ஜபாலியாவில் நாம் வாங்கி கட்டி கொண்டு அழுகிறோம். இப்போ சைத்தூன்ல இருந்து ஓடி போயிட்டான், ஜபாலியால வகையாக சித்தரிக்க சித்தரித்து சிக்கியிருக்கான். அதுக்கு அதுக்கு பிறகு ரஃபா, அது அடுத்த போர்க்களம். இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய பெரிய நாடுன்னு நினைக்கக்கூடிய ரஃபா எல்லாம் நம்மளுடைய எல்லாருடைய மைண்ட் செட்டையும் அப்படியே தான் கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. ஜபாலியா ஒரு நாடு, காசாங்கிறது ஒரு நாடு, அடுத்தது ரஃபாங்கிறது ஒரு பெரிய நாடு. நேற்று ஜபாலியால ரஃபால போனதை பற்றி ஒரு பெரிய நையாண்டி பண்ணியிருக்காங்க. ரஃபா கிராசிங் வந்து அது மிலிட்ரி சோனு கிடையாது. அதனால ஹமாஸ் அதை பற்றி கவலைப்படல. கொஞ்சம் போல ராக்கெட் அடித்து இதை ஆக்குப்பை பண்ணின, அதான் ரஃபா கிராசிங்கை, ரஃபா திறப்பு வாசலை கொண்டு இது பண்ண இஸ்ரேலிய இராணுவத்தினரை அடித்தார்கள். ஆனால் அது ஒரு பிளெயின் ஏரியா தான். அங்கே போய் உட்காந்துட்டு நான் அதை பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேங்கிறான். நேற்று நல்லா வச்சு காய்ச்சிட்டாங்க. அங்கே இருந்தும் பின்வாங்க வேண்டிய ஒரு நிலை. அந்த நிலை எந்த அளவுக்கு மோசமாக போயிருக்கிறது இஸ்ரேலுக்கு என்று சொன்னால், எகிப்தை போய் ரஃபா கிராசிங்கை நீ நானும் வேணும்னா யூஏஇ யுனைடெட் அரபு எமிரேட்ஸையும் சேர்ந்து நம்ம அதை மேனேஜ் பண்ணுவோம் அப்படின்னு. எகிப்து இப்போ கொஞ்சம் தைரியம் வந்திருக்கு அரபு நாடுகளுக்கெல்லாம். எகிப்து சொல்லிட்டு இந்த வேலையெல்லாம் வேண்டாம், ரஃபா கிராசிங்கை இதுவரைக்கும் அப்போ பாலஸ்தீனர்களுக்கு உரியதாகத்தான் இருந்தது, இனிமேலும் அது அவர்களுக்கு உரியதாகத்தான் இருக்கும், அவர்கள்தான் அதை இனிமே நிர்வகிப்பார்கள், எங்க வழியா நீ நிர்வகிக்கலான்னு பார்க்குற, நாங்கள் ஒத்துக்கிட்டா எங்கள் தலைக்கு மேலே ஏறி உட்காந்துவேன், நீ நானும் அவனும் சேர்ந்து நிர்வகிக்கலான்னு கடைசியில் நீயா தான் அது இருக்கு, நாங்கள் ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. இது ஒரு பெரிய ஷாக்கு. ஏன்னா நெதன்யாகு காலம் முழுவதும் இந்த எகிப்து இப்போ ஒரு கூட்டம் உட்காந்து பேசிட்டு இருக்கு எகிப்தினுடைய தலைநகரில், எப்படி ரஃபால இருந்து வெளியில வரலாம், எப்படி காசால இருந்து வெளியில வரலாம், அதுக்கு எவ்வளவு பணம் யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு எல்லா தலைவர்களையும் பணம் வாங்க தயாரா இருக்கான். ஒரு மீடியால செய்து அதை கன்ஃபார்ம் பண்ண முடியாதனால நான் சொல்லலை. யஹ்யா சின்வரை பதவியில இருந்து மாத்திட்டு வேற யாரும் வந்தா நாங்க வந்து இந்த காசால இருந்து வெளியில போயிடுவோம்னு சொல்லியிருக்கானோ. அது இன்னும் போராளிகள் குழுக்கு வந்து சேர்ந்ததா தெரியல. ஆனா முகமது டைஃப் அவன் தான் அக்டோபர் செவன் அட்டாக்கை வந்து ரொம்ப ஏர்லியராகவே பிளான் பண்ணி அது ஒரு நிலைக்கு கொண்டு வந்தான்னு சொல்றாங்க. அவர் யஹ்யா சின்வார் போயிட்டா முகமது டைஃப் வருவாருன்னு சொன்னோன்னா இஸ்ரேலுக்கு முகம் செத்து போச்சு, இவன் தானையா எங்களை இந்த பாடுபடுத்துறான் அப்படின்னு. அப்போ இந்த அளவுக்கு கேவலமான இதையெல்லாம் அவங்க இறக்கிருக்காங்க. அதுக்கடுத்தால நேற்று வெஸ்ட் பேங்க்லையும் அவனை சும்மா இருக்கல, வெஸ்ட் பேங்க்கில் பிரச்சனை ஆயிருக்கு. அதில் வெஸ்ட் பேங்கு நிபுலஸு இந்த ரெண்டு ஏரியாலையும் நன்னாலு பேர் ஷஹீதாயிருக்காங்க. ஆனால் நல்ல ஓட விட்டு அடிச்சிருக்காங்க. அதுக்கு பிறகு ஹைஃபால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு காரை எடுத்துட்டு கொஞ்சம் பிள்ளைகள் இஸ்ரேலிய இராணுவத்தை துரத்திருக்கான். ஸ்டாக்கிங்னு போடுவாங்க, ஏன்னா அந்த லவருக்கு பின்னாடி போகணும்ல, அவனை தான் அப்படி சொல்லுது. இஸ்ரேலிய இராணுவத்தினர்களுக்கு பின்னாடியே போயிட்டு இருந்திருக்கான். அவனை ஓடிருக்கான், இவனை காரை கொண்டு அடிச்சிருக்கான், அஞ்சு பேர் இறந்துருக்கான். அது ஹைஃபால செக்யூரிட்டி இன்சிடென்ட்டுன்னு இஸ்ரேலிய பத்திரிகை. இப்போ செக்யூரிட்டி இன்சிடென்ட்னா அது ஒரு பெரிய தோல்வின்னு நம்ம எடுத்துக்கிடணும். எங்கேயோ அடி சரியா வாங்கியிருக்காங்கன்னு எடுத்துக்கிடணும். ஏன்னா இதே எல்லாம் செக்யூரிட்டி இன்சிடென்ட்னு தான் சொல்றாங்க. இஸ்ரேலி பக்கத்துல கழிஞ்ச இருபத்தி நாலு மணி நேரத்துல எங்களை இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இராணுவத்தினர் காயம்பட்டார்கள் என்று மட்டும் ஒத்துக்கொண்டு இருக்கிறது. ஆக கண்ட இடமெல்லாம் அடி வாங்கி கொண்டே தான் இருக்கிறார்கள். நேற்று ஐன் ஜாலூத்துங்கிற இடத்த முஜாஹிதுகள் பாம்பு பண்ணியிருக்காங்க. அதுல இருந்த இருபத்தொன்பது பேர் இறந்து போயிருக்காங்க. இப்படி அடிக்கடி அடி வாங்குறதுனால ரஃபாக்கு இப்போ எண்பத்தொன்பதாவது பிரிகேடான், அது பெரிய ரொம்ப பெருசா கமாண்டோ ஃபோர்ஸான் அதை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தால நானூற்றி ஒன்று கமாண்டோ ஃபோர்ஸையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்ட்டு ஜோ கேலண்ட் சொல்ல ஒரு வாரத்தில் முடிச்சிடுவோன்னு நத்தியானுக்கு சொல்கிறான், இது ஒரு வருஷம் கூட நடக்கும்னு. அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள சண்டை இன்னும் தீரல. அல் அக்ஸால போய் கபலீகரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அந்த மக்களை தொலை விடுவாங்களா இல்லையான்னு தெரியல. இந்த தகவல் இன்று மாலையில் தான் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதை ஒரு புதிய ஆயுதத்தை அது கண்டுபிடித்திருக்கிறது. அது வந்து ட்ரோன்ஸாம், அது பறக்குமா, அதுல இருந்து மிசில்ஸ் போய் தாக்குமா. அது என்ன இருக்குன்னா ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர் இஸ்ரேலுக்கு உள்ளால வந்து இஸ்ரேலுடைய நாலு மிலிட்ரி ஃபேக்டரியை அடிச்சிருக்கு. எப்படி எதெல்லாம், எல்பைட் டேவிட் கோ Elbit manufacturing factory, David Cohen ஆயுத ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலை, அடுத்தது டெல்லல்ஹி என்ற ஆயுதம் உற்பத்தி செய்யக்கூடிய ஆலை. இந்த மூணையும் வந்து புது ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலிய மீடியா என்ன சொல்லுதுன்னா, அதாவது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி இப்படி ஒரு புதிய ஆயுதத்தை கொண்டு வந்திருப்பது. அதுக்கு இன்னொரு பேர் எஸ் ஃபைவ். எஸ் ஃபைவ் ராக்கெட்டுகள் வந்த இடத்துக்கு வந்தேன்னா அது ஐந்து இடங்களில் மார்ச்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது அஞ்சு இடத்த அது அப்படியே கவர் பண்ணி போகுது. அது அவ்வளவும் ஹிஸ்புல்லா கையில் இருக்குன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அந்த இடங்கள் எதெல்லாம்னா அட்மிட், எலன், அல் பசாரா, கோன், கரியத், ஜெராடா, லிமா இந்த இடங்கள். இந்த இடங்களில் அந்த ட்ரோன்ஸ் வந்து மார்ச் பண்ணி வந்து அதுக்கு பிறகு அடிக்குது. அடிக்கக்கூடிய இடங்கள் ஒரு வகையான தீ பரவுது. அந்த தீ பரவலுக்கு பயந்து மக்கள் டெல்லவிக்கு வந்துடுறாங்க. டெல்லவினுடைய இப்போ மிகப்பெரிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், இப்படி அலை அலையாக நார்தன் காசாலை, நார்தன் இஸ்ரேலில் இருந்து வரக்கூடிய மக்களை எங்க ஷெல்டர் கொடுக்கிறது? ஷெல்டர் ப்ராப்ளம் தான் நேற்று இஸ்ரேலில் அதிகமாக பேசப்பட்ட பிரச்சனை. இவங்களை எங்க தங்க வைக்கிறது என்பது இப்படி ஒவ்வொரு இடமாக அவர்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த இவ்வளவு நஷ்டத்தை உண்டு பண்ணியிருக்கு. நேற்று ஒரு நூற்றம்பது பேருக்கிட்ட லெபனானுடைய தாக்குதலால் அழிந்திருப்பார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஊடகங்கள் அவங்க வந்து தாக்குனதையும் அதில் ஹுசைன் என்ற ஒரு ஹிஸ்புல்லாவினுடைய கமாண்டர் இறந்து போனதையும் சொல்லி நாங்கள் ஒரு கமாண்டரை கொலை செய்து விட்டோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவும் அதை ஒத்துக்கிடுது. மூணு பேர் இறந்ததில் ஒன்று எங்கள் கமாண்டர் கமாண்டர் ஹுசைன் ஹுசைன் மாலிக்யா என்று சொல்லுவர் இறந்து போய்விட்டார் என்று சொல்லியிருக்கிறது. அதுக்கு பிறகு இஸ்ரேல் வந்து ஜராங்கிற இடத்திலையும் தபாரா என்ற இடத்திலையும் அல் ஷமீம் என்ற இடத்திலையும் தாக்கியது லெபனான். ஆனால் எங்களுக்கு அங்கே விழுந்த இதால் எந்த நஷ்டமும் இல்லை என்று சொல்லுகிறது. ஒரு பத்திரிகை அப்படி சொல்லுது. ஹரஸ் பத்திரிகை அங்கே இருந்த ஸ்பை எக்யூப்மெண்ட் அத்தனையும் நாம் ஒழித்து வைத்திருந்த அத்தனையும் அழித்து விட்டு தான் போனார்கள். ஆனால் அதனால் அங்கேயும் நஷ்டம். இப்போ ஹிஸ்புல்லா கூட, ஹிஸ்புல்லாவுடைய கவர்மெண்ட் வேற, இவங்க வேற. அதே மாதிரி யோ யமனுடைய கவர்மெண்ட் வேற, ஹூத்திஸ் வேற. அந்த அரசாங்கங்களிடம் பேசி அவர்களை இவர்களுக்கு எதிராக திருப்புகின்ற வேலை நடந்திருக்கிறது. அதை அந்த அரசாங்கங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. எங்களோட ஆசையோட தான் அவர்கள் இந்த யுத்தத்தை நடத்துகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். His Hezbollah நேற்று மட்டும் இருநூறு ராக்கெட்டுகளை அடித்திருக்கிறார்கள் ஒரே நாளில். ஆனால் ஹிஸ்புல்லா வந்து சொல்லக்கூடிய எண்ணிக்கையை விட அதிகமான எண்ணிக்கையை இஸ்ரேலிய ஊடகம் சொல்லுது. ஹிஸ்புல்லா இதுவரைக்கும் நாங்கள் பதினேழாயிரம் அடித்ததாக சொல்லவில்லை, ஆனால் இஸ்ரேலிய ஊடகங்கள் பதினேழாயிரம் ராக்கெட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுது. அவங்க ஜெல்லல் ஆலமில் இருந்த ஸ்பை இதை வந்து கம்ப்ளீட்டா அடித்து விட்டார்கள். இன்னொரு ஸ்பை பலூனையும் இது பண்ணியிருக்காங்க. அதுல உள்ள இராணுவ தகவல்கள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதுக்கு பிறகு ஹவுத்தீஸு கெலாக்ஸி லீடர்ஷிப் என்ற கப்பலை பிடித்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க மே பன்னெண்டுல. அதை மீட்கிறதுக்கு ஒரு அதிரடி படையை நடத்தி அனுப்பியிருக்கிறார்கள் இஸ்ரேல்ல இருந்து. அது அடி வாங்கியிருக்கு. அதுக்கு பிறகு இந்த அடிக்கு பிறகு நாங்கள் எங்களோட அஞ்சாவது கட்ட யுத்தத்தை தொடங்கிவிட்டோம். இந்திய பெருங்கடல், மெடிட்டரேனியன் சி, மத்திய தரைக்கடல், ரெட் சி இதையும் தாண்டி நாங்கள் தாக்குதல்களை தொடர இருக்கிறோம் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்படி புதிய பரிமாணங்களை நோக்கி இந்த யுத்தம் சென்று கொண்டிருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.